துப்பாக்கிகளின் ஆரம்பம் வெடிமருந்திலிருந்து தொடங்கியது. வெடிமருந்துங்கிற gun பவுடர் ஒன்பதாம் நூற்றாண்டுல சைனால கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை பட்டாசுகளுக்காக பயன்படுத்தினாங்க. இதை வச்சு பத்தாம் நூற்றாண்டுல முதல் துப்பாக்கின்னு சொல்லப்படுற ஃபயர் லேண்ட்ஸ், அதாவது நெருப்பு ஈட்டிகளை சீனர்கள் உருவாக்கினர். அதுவே பதிமூணாம் நூற்றாண்டுக்குள்ள கை பீரங்கியா மாறியது. கை பீரங்கி ஒரு மெட்டல் டியூப் வழியா gun பவுடரையும் குண்டையும் லோட் பண்ணி தீயை பற்ற வச்சு குண்டை பறக்க விடுறது. பதினாலாம் நூற்றாண்டுக்குள்ள gun பவுடரும் துப்பாக்கி தொழில்நுட்பமும் யூரோப் நாடுகளில் பரவியது. பதினைந்தாம் நூற்றாண்டுல தான் தீயை டைரக்டா பற்ற வைக்கிறதுக்கு பதிலாக தீ பற்ற வைக்கிறதுக்கான ஸ்பார்க்கை உருவாக்க ட்ரிகரை கண்டுபிடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிகர் மெக்கானிசத்தோட பேரு மேட்ச் லாக் சிஸ்டம். ஒரு கயிறோட டிப்பை எரிச்சு அதை ட்ரிகர் மூலமா வெடிபொருளை பற்ற வைக்கிறது. பதினாறாம் நூற்றாண்டுல வீல் லாக் மெக்கானிசம் வந்தது. கயிறை பற்ற வைக்கிறதுக்கு பதிலாக மெட்டல் வீலை உரச வச்சு ஸ்பார்க்கை உருவாக்குறது. இது அந்த காலத்து குதிரைப்படைகள் மிகவும் அதிகமாக பயன்படுத்தினாங்க. துப்பாக்கிகளின் பரிணாம வளர்ச்சி.